ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிற அரசியல் கட்சிகளுக்கு திமுக கொடுக்கிற மதிப்பும் மரியாதையும் இதுதான் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. முஸ்லீம் லீக் எந்த காலகட்டத்திலும் முஸ்லீம்கள் அமைப்புகள் இஸ்லாமிய கட்சிகளுடைய ஒற்றுமைக்கு வந்து எப்பவுமே அவங்க வந்து உறுதுணையாக இருந்ததில்லை. விடுதலை சிறுத்தைகள் பட்ட பாடு உங்களுக்கு தெரியும்ல. திமுகவினுடைய பாரதிய ஜனதா எதிர்ப்பு என்பது எந்த அளவிற்கு நம்பகத்தன்மை வாய்ந்தது? தமிழ்நாட்டு அரசியல்ல காங்கிரஸ் கூட்டணி என்பதே கிடையாது. கார்ப்பரேட் நிறுவனங்களையும் பண முதலைகளையும் எதிர்த்து நின்று போராடுகிற அரசியல் கட்சி SDPI கட்சி. பாரதிய ஜனதாவின் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய அதிருப்தி. நீட்டு தேர்வில், காவிரி பிரச்சனையில், hydro carbon, methane, Kudankulam, Thoothukudi Sterlite ஆலை பிரச்சனை, பாரதிய ஜனதாவுக்கு சேவகம் புரிவது மாத்திரமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்ட ஒரு ஆட்சியாக தான் எடப்பாடி தலைமையிலான இந்த அரசு. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஆளுமை மிகுந்த தலைவராக இன்றைக்கு மக்கள் பார்ப்பது, இளைய தலைமுறை பார்ப்பது, கடுமையான சோதனைகளுக்கு மத்தியில் பாரதிய ஜனதாவை அவர் எதிர்த்து பேசுகிறாரே, அதுதான் இங்கே முக்கியம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கட்சியினுடைய கூட்டணிக்கும் திமுக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு மாத்திரமே போட்டி. துவக்கமாக டிஎன் வாய்ஸ் நிர்வாகத்திற்கும் டிஎன் வாய்ஸினுடைய நேயர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
SDPI கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட இணையறதுக்கு உண்டான முக்கிய காரணம் என்ன? இந்த கூட்டணி என்ன விளைவை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கூட்டணி என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியலில் ஒரு மாற்று அரசியல் சக்தியாக இறையருளால் நிச்சயமாக இது அமையும். இந்த கூட்டணியை பற்றி ஏற்கனவே நான் ஊடகங்களில் சொன்னதைப் போல இது முதலாவது அணியாக இந்த அணி தமிழக அரசியலில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அது இடம்பெறும். இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் SDPI கட்சியும் பெறுகிற இந்த வெற்றி என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியலில் எதிர்காலத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் SDPI கட்சியும் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தி என்கிற சூழலை அது உருவாக்கும். இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கட்சி என்பது, இந்த கூட்டணி என்பது வாக்குகளை பிரிப்பதற்காக அல்ல, மாறாக இது ஒரு மாபெரும் வெற்றியை 40 தொகுதிகளில் பெருவாரியான தொகுதிகளை வெற்றி பெறுகிற அணியாக இந்த அணி அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுக பாஜக கூட்டணி பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
பாரதிய ஜனதா, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக என்கிற இந்த கூட்டணி என்பது ஒரு பொருந்தாத கூட்டணி.
ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இப்போது பேசி கொண்டிருக்கிற தேமுதிகவுக்கும் இருக்கிற பிரச்சனை எல்லோருக்கும் தெரிந்தது. நிச்சயமாக அவர்கள் ஒத்துப்போக மாட்டார்கள். அடுத்து பாரதிய ஜனதாவின் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய அதிருப்தி, மிகப்பெரிய கோபம், தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு உரிமைகளை தமிழக மக்களை வஞ்சித்து கொண்டிருந்த ஒரு ஆட்சி மோடியினுடைய ஆட்சி, பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி. நீட்டு தேர்வில் தமிழ்நாட்டுக்கு துரோகம், காவிரி பிரச்சனையில் தமிழ்நாட்டுக்கு துரோகம், hydro carbon, methane, Kudankulam, Thoothukudi Sterlite ஆலை பிரச்சனை என்ற அனைத்து விஷயங்களிலும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைத்து கொண்டிருந்த ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதாவினுடைய அந்த அரசு, பாரதிய ஜனதாவினுடைய அந்த கட்சி. எனவே தமிழ்நாட்டு மக்கள் ஜாதிகளை கடந்து மதங்களை கடந்து ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா மீது வெறுப்பில் இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு கடந்த 2 ஆண்டு கால ஆட்சி என்பது மிக மோசமாக ஒரு அடிமை ஆட்சியாக, பாரதிய ஜனதாவினுடைய ஒரு ஏவல் ஆட்சியாக, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை மறந்த ஆட்சியாக, பாரதிய ஜனதாவுக்கு சேவகம் புரிவது மாத்திரமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்ட ஒரு ஆட்சியாக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு கடந்த 2 ஆண்டு காலம் செயல்பட்டிருக்கிறது. இதை தமிழ்நாட்டு மக்கள் முழுதுமாக அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். எனவே மத்திய மாநில அரசுகளின் மீது, பாரதிய ஜனதாவின் மீது, அதிமுகவின் மீது மக்களுக்கு இருக்கிற வெறுப்பு, மக்களுக்கு இருக்கிற கோபம், இது எல்லாம் சேர்ந்து இந்த கூட்டணியை 40 தொகுதிகளிலும், தமிழ்நாடு புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் இந்த அணி மண்ணை கவ்வப்போவது உறுதி.
கூட்டணிகள் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த நேரத்துல தேர்தல் போட்டி எவ்வாறு இருக்கும்னு நீங்க கணிக்கிறீங்க?
பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதில் எவர்கள் வலிமையாக இருப்பார்களோ அவர்கள் வெற்றி பெற வேண்டும். தமிழ்நாட்டில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அதில் தெளிவாக இருக்கிறார், உறுதியாக இருக்கிறார். சிறுபான்மை சமூக மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறார். அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டத்தில் தான் அவருக்கு ஆதரவு இருக்குன்னு தவறான மாயை பேசுகிறாங்க, தவறான செய்தி. நம்ம ஆர்கே நகர் வந்து தென் மாவட்டத்தில் இல்லைல்ல, அது சென்னை மாநகரத்திலேயே இருக்கிறது. எனவே சென்னை மாநகரத்தில் உள்ள 3 தொகுதியும் கூட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறப் போகிறது. இந்த தேர்தலில் போட்டி என்பது அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கட்சியினுடைய கூட்டணிக்கும் திமுக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு மாத்திரமே போட்டி. களத்தில் பாரதிய ஜனதாவோ அதிமுகவோ இல்லை என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து கடைசி நிமிடத்துல வெளியேறி தனிச்சு போட்டிக்கிட்டீங்க. தற்போது திமுக அமைச்சுள்ள கூட்டணி பத்தின உங்க கருத்து என்ன?
கடந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை SDPI கட்சி கூட்டணியில் இடம்பெறவில்லை. கூட்டணியில் இடம்பெறுவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்தோம்.
உறவுகளை தொடர்ந்தோம். தொடர்ச்சியான எங்களுடைய முயற்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தரப்பிலிருந்து முறையான ஒரு மரியாதை, முறையான ஒரு அங்கீகாரம், முறையான ஒரு கண்ணியம் கிடைக்காத நிலையில் அந்த கூட்டணியில் இருந்து நாங்கள் வெளியேறினோம். வெளியேறி Social Democratic Party of India SDPI கட்சி 32 தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டு கண்ணியமான வாக்குகளை பெற்றது. பல தொகுதிகளில் திமுகவினுடைய தோல்விக்கு SDPI கட்சியினுடைய அந்த போட்டி என்பது, களமாடுதல் என்பது காரணமாக மாறியது. எனவே ஒன்றை இங்கே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வளர்ந்து வருகிற கட்சிகளுக்கு, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை சமூக மக்களுடைய நலனுக்காக பாடுபடுகிற கட்சிகளுக்கு, கொள்கை ரீதியாக செயல்படுகிற கட்சிகளுக்கு திமுகவில் உரிய அங்கீகாரம் தரப்படுவதில்லை. இதுதான் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. அது இந்த தேர்தலும் இப்போ நடந்திருக்கு. மாமகவுக்கு ஏற்பட்டிருக்கிற நிலை நம்ம எல்லாருக்கும் தெரியும். மாமகவுக்கு மாத்திரம் இந்த நிலை இல்லை. விடுதலை சிறுத்தைகள் பட்ட பாடு உங்களுக்கு தெரியும்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி பல வருடங்களாக திமுகவோடு அந்த அணியில் தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கிற அந்த அரசியல் கட்சியை உதாசீனப்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியோடு தேர்தல் உடன்படிக்கை காணுவதற்கு, கூட்டணியை அமைப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுத்து, நல்லா தெரியும் பாமக வந்தால் விசிக வெளியேறிவிடும், திருமாவளவன் வெளியேறிவிடுவார் என்று தெரிந்த பிறகும் கூட இத்தனை வருட காலம் உடன் இருக்கிற திருமாவளவன் முக்கியமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி தான் முக்கியம் என்று சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியை சேர்ப்பதற்கு முயற்சி எடுத்தது திமுக. எனவே மாமகவை எப்படி பார்த்தார்களோ அப்படிதான் அவர்கள் விசிகாவையும் பார்த்தார்கள். இப்படித்தான் அவர்கள் வளர்ந்து வருகிற எல்லா கட்சிகளையும் பார்ப்பார்கள். கொள்கை ரீதியாக களமாடுகிற, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிற அரசியல் கட்சிகளுக்கு திமுக கொடுக்கிற மதிப்பும் மரியாதையும் இதுதான் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. எனவே தான் இதை புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உடனான அந்த கூட்டணியில் SDPI கட்சி இல்லாமல் இப்போது நாங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிற, அதே போன்று இளம் வாக்காளர்கள் என்கிற வருகிற இந்த தேர்தலில் தேர்தலுடைய முடிவை தீர்மானிக்கப் போவது 1.5 கோடி இளம் வாக்காளர்கள். அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதனுடைய தலைவர், அதனுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களுடைய தலைமையிலான இந்த அணியில் SDPI கட்சி இப்போது சேர்ந்திருக்கிறது.
ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் அவர்கள் பெற்ற வெற்றி தமிழகம் முழுவதும் மற்ற எல்லா தொகுதிகளிலும் பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கா?
ஆர்கே நகர் தேர்தலில் டிடிவி தினகரன் இரட்டை இலை சின்னமில்லாமல், அதிமுகவினுடைய அடையாளம் இல்லாமல், அதிமுகவினுடைய தலைவர்களுடைய பிரச்சாரம் இல்லாமல் அமைச்சர்கள், முதலமைச்சர் அத்துணை பேருடைய களப்பணிகளை மீறி ஏறத்தாழ வாக்குக்கு 6000 ரூபாய் கொடுக்கப்பட்ட அந்த நிலையெல்லாம் தகர்த்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஒரு புதிய சின்னத்தோடு டிடிவி தினகரன் அவர்கள் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பெற்றார். அதற்கு ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய வாக்கு வங்கி ஆதரவாக இருந்தது. இஸ்லாமிய பெருங்குடி மக்களுடைய ஆதரவு என்பது மிகப்பெரிய துணையாக அமைந்தது. டிடிவி தினகரன் அவர்கள் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் எத்தகைய வெற்றியை பெற்றாரோ அதற்கு இணையான வெற்றியை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பதிவு செய்யவிருக்கிறது, வெற்றி பெறவிருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற தலைவர்களில் மரியாதைக்குரிய கலைஞர், அதே போல ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய அந்த ஆளுமைகளுடைய அந்த மறைவுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஆளுமை மிகுந்த தலைவராக இன்றைக்கு மக்கள் பார்ப்பது, இளைய தலைமுறை பார்ப்பது சிறந்த பேச்சாற்றல், எதையும் எதிர்கொள்ளுகிற துணிவு, பாசிச பாரதிய ஜனதாவினுடைய அடக்குமுறைகள், தொடர்ச்சியான அந்த அடக்குமுறைகளை எல்லாம் எதிர்கொண்டும் இன்றைக்கு பாரதிய ஜனதாவை எதிர்த்து நிற்கிற அந்த ஆளுமையாக டிடிவி தினகரன் அவர்களை இன்றைக்கு மக்கள் பார்க்கிறார்கள். எனவே ஒரு மௌன புரட்சி நடந்து வருகிறது. மக்களுடைய பேராதரவை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது. அவர் செல்லுகிற இடங்களிலெல்லாம் கூடுகிற கூட்டங்கள் தென் மாவட்டங்களில் மாத்திரமல்ல, வட மாவட்டங்களிலும் அவர் செல்லுகிற இடங்களில் மக்கள் திரளுகிற அந்த திரட்சி என்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பெற்ற அதே மாதிரியான வெற்றியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கட்சி கூட்டணி இந்த தேர்தலில் அது மாபெரும் வெற்றியாக பதிவு செய்யும். ஒட்டுமொத்த தமிழகம் மாத்திரமல்ல, இந்தியாவை திரும்பி பார்க்கும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பிரதமரை தேர்வு செய்கிற மிக முக்கியமான சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கட்சியினுடைய கூட்டணி அமையும்.
டிடிவியின் பாஜக எதிர்ப்பு, திமுகவின் பாஜக எதிர்ப்பு, இந்த ரெண்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
டிடிவி தினகரன் அவர்கள் மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார், எதிர்காலத்தில் எப்போதும் நான் உயிரோடு இருக்கிற வரை பாரதிய ஜனதாவோடு கூட்டு வைக்க மாட்டேன், கூட்டணி வைக்க மாட்டேன் என்பதை மிக தெளிவாக அவர் பேசியிருக்கிறார். அதை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இப்படி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தயாராக இருக்கிறார்களா என்று நாங்கள் கேட்கிறோம். வரும் காலங்களில் பாரதிய ஜனதாவோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பிறகு பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவு தேவைப்பட்டு ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு இருந்தாலும் திமுக ஆதரவு அளிக்காது என்று பேசுவதற்கு திமுக தயாராக இருக்கிறதா? இதற்கு திமுகவை ஆதரிப்பவர்கள் பதில் சொல்ல வேண்டும். பாரதிய ஜனதாவை காட்டி திமுகவை ஆதரிக்கிறவர்கள் பதில் சொல்ல வேண்டும். மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிற வார்த்தையை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். மோடி தலைமையிலான பாரதிய ஜனதாவிற்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் என்று அவர் பேசுகிறார். அப்படி என்றால் மோடியை பிரதமர் வேட்பாளர் இருந்து அகற்றிவிட்டு அமித்ஷா பிரதமரானால் ஆதரிப்பாரா? கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள் நிகழ்ச்சிக்கு அமித்ஷா அவர்களையே விருந்தினராக அழைத்து அழைப்பிதழில் பேர் வரைக்கும் போட்ட கட்சி தான் திமுக என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எதிர்ப்புகள் வந்ததற்கு பிறகு அமித்ஷா இல்லாமல் இன்னொருவரை அந்த நிகழ்வில் பங்கேற்க வைத்தார்கள் என்பது வேறு விஷயம். எனவே திமுகவினுடைய பாரதிய ஜனதா எதிர்ப்பு என்பது எந்த அளவிற்கு நம்பகத்தன்மை வாய்ந்தது என்பதை இந்த கேள்வியை எழுப்பக்கூடியவர்கள் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். கடந்த காலங்களில் பாரதிய ஜனதாவுடைய வளர்ச்சிக்கு துணையாக இருந்தது திமுக. பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியில் இடம்பெற்றது திமுக. அன்றைக்கு வாஜ்பாயை காரணமாக சொன்னார்கள். இன்றைக்கு மோடி இல்லாமல் இன்னொருவர் ஆட்சிக்கு வருவதாக இருந்தால் பிரச்சனை இல்லை என்று பேசுவார்கள். எனவே பாரதிய ஜனதாவை காரணம் காட்டி மக்களை ஏமாற்ற வேண்டாம், மக்கள் ஏமாறுவதற்கு தயாராகிவிடக் கூடாது என்பதுதான் எங்களது கோரிக்கை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமா, தினகரனா, ஸ்டாலின் அவர்களா, திமுகவா என்கிற கேள்வி எழுந்தால் பாரதிய ஜனதாவில் எதிர்ப்பதில் இப்போது நாங்கள் டிடிவி தினகரன் அவர்களை மிக வலிமையாக பார்க்கிறோம். எவ்வளவு சோதனை, எவ்வளவு நெருக்கடி. ஏன் தினகரன் அவர்கள் சசிகலா அவர்களுடைய விடுதலையை காரணமாக சொல்லி பாஜக கூட்டணியில் சேர்ந்து விடக்கூடாதா? அதைத்தானே பாரதிய ஜனதாவுடைய தலைமை விரும்பியது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் இணைய வேண்டும், இரண்டும் சேர்ந்து பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று தானே எதிர்பார்த்தார்கள். அதற்கு தடையாக இருந்தது யார்? டிடிவி தினகரன் அவர்கள் தானே. அந்த கோரிக்கைக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லையே. பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தால் இந்த ஆட்சியில் பல்வேறு வழக்குகளில் இருந்து விடுதலை பெற்றிருக்க முடியுமே, பல்வேறு சோதனைகளிலிருந்து தப்பித்திருக்க முடியுமே. எவ்வளவு சோதனைகளை எதிர்கொண்டு பாரதிய ஜனதா எதிர்ப்பில் இப்போது நிற்கிறார். சோதனைகளே இல்லாத நேரத்தில் பாரதிய ஜனதாவை எதிர்ப்பது பெரிய விஷயம் இல்லை. மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா அரசில் கடுமையான சோதனைகளுக்கு மத்தியில் பாரதிய ஜனதாவை அவர் எதிர்த்து பேசுகிறாரே, அதுதான் இங்கே முக்கியம்.
எனவே இவ்வளவு சோதனைகளுக்கு மத்தியில் பாரதிய ஜனதாவை எதிர்த்து நிற்கிற டிடிவி தினகரன் மற்ற காலங்களிலும் உறுதியாக இருப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம், நம்புகிறோம். டிடிவி தினகரன் பாரதிய ஜனதா எதிர்ப்பு என்பதை சந்தேகிக்க வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை என்று நாங்கள் கருதுகிறோம்.
SDPI TTV கூட்டணியால முஸ்லிம்கள் வாக்கு சிதறுமா?
ஆர்கே நகர் தேர்தலில் முஸ்லிம்களுடைய வாக்கு பிரியவில்லை என்று நான் சொல்கிறேன். ஆர்கே நகர் தேர்தலில் டிடிவி தினகரன் வெற்றி பெற்றதற்கு ஒட்டுமொத்தமான இஸ்லாமியர்களுடைய ஆதரவு காரணம் என்பதை எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஊடகங்கள் சொல்லுகிறது, அரசியல் கட்சிகள் சொல்லுகிறார்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மட்டும் சொல்லல, எல்லாரும் சொல்லுகிறார்கள், SDPI கட்சியும் சொல்லுகிறது. எதனால் ஆர்கே நகர் தேர்தலில் இஸ்லாமியர்கள் ஒன்று சேர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை டிடிவி தினகரன் அவர்களை வெற்றி பெறச் செய்தார்களோ அந்த காரணங்கள் எல்லாம் இப்போதும் அப்படியே. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் எப்படி முஸ்லீம்கள் ஒன்று சேர்ந்து வாக்களித்தார்களோ அதே போன்று 40 தொகுதிகளிலும் முஸ்லீம்கள் ஒன்று சேர்ந்து டிடிவி தினகரன் அவர்களை அவர்களது அணியை வெற்றி பெற வைத்து திமுகவை விட பாரதிய ஜனதா எதிர்ப்பில் வலிமையாக களமாடி பாரதிய ஜனதாவுக்கு எதிரான அரசை மத்தியில் உருவாக்குவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கட்சி கூட்டணி மிக முக்கிய காரணமாக இந்த தேர்தலில் விளங்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் ஆதரவு காங்கிரஸ் கூட்டணிக்குன்னு அதிமுக அதிருப்தி எம்எல்ஏ அறிவிச்சிருக்கிறது பத்தி உங்க கருத்து என்ன?
தமிழ்நாட்டு அரசியலில் காங்கிரஸ் கூட்டணி என்பதே கிடையாது, திமுக கூட்டணி. அது திமுக கூட்டணி என்று பேசுவதற்கு அச்சப்படுகிறவர்கள் சொல்லுகிற வார்த்தை தான் காங்கிரஸ் கூட்டணி என்கிற வார்த்தை. தமிழ்நாட்டு அரசியல்ல திமுக தலைமையிலான கூட்டணி திமுக கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி அதிமுக கூட்டணி. ஏன் பாஜக கூட்டணின்னு தமிழ்நாட்டில் சொல்லல? தமிழ்நாட்டு அரசியல் அப்படி சொல்ல முடியாது. தமிழ்நாட்டு அரசியல் அது அதிமுக கூட்டணி தான். அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி என்பது இன்னொரு கூட்டணி. எனவே தமிழ்நாட்டு அரசியலில் காங்கிரஸ் தானே அகில இந்திய அளவில் மிக வலிமையான பாரதிய ஜனதாவை எதிர்க்கிற தலைமை என்று பேசுவது தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவையில்லாத, அவசியமில்லாத ஒன்று. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்த கூட்டணியில் வெற்றி பெறுகிற எம்பிக்கள் பாரதிய ஜனதாவிற்கு மாற்றாக வலிமையுள்ள மதசார்பற்ற அணியை ஆதரித்து அவர்களது தலைமையிலான ஒரு அமைச்சரவையை அவர்கள் அதற்கு காரணமாக இருப்பார்கள். அது காங்கிரஸாக இருந்தால் காங்கிரஸாக இருக்கலாம், அல்லது மாநில கட்சிகள் ஒன்று சேர்ந்து அமைக்கிற வலிமையான அணியாக இருந்தால் அதுவாக இருக்கலாம்.
முஸ்லிம் அமைப்புகள் ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்க முயற்சி எடுக்கப்பட்டதாகவும் அந்த முயற்சி தோல்வி அடைந்து விட்டதாகவும் சமூக வலைதளங்களில் பரவும் செய்திகளின் உண்மைத்தன்மை என்ன?
போராடுகிற அரசியல் கட்சிகள், முஸ்லீம் அமைப்புகள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும், பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஒருங்கிணைந்து களமாட வேண்டும் என்கிற தொடர்ச்சியான ஒரு கோரிக்கை பல தளங்களிலிருந்து வருகிறது. அப்படி உலமாக்கல் அமைப்பு, இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களுடைய நிர்வாகிகளும் அதே போன்ற ஒரு முயற்சியை முன்னெடுத்தார்கள். சில அமைப்புகளும் உடைய தலைவர்களும் அந்த முயற்சியை முன்னெடுத்தார்கள். அது நடந்தது உண்மை. அந்த முயற்சியை முன்னெடுத்து SDPI கட்சியை அழைத்து பேசினார்கள். நாமும் அவர்களோட உட்கார்ந்து பேசினோம். நம்ம சொன்னோம், அந்த மாதிரி ஒற்றுமை முயற்சி வந்து அது வெற்றி பெற்றால் எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்கிறத எங்களுடைய வரவேற்பை நாங்கள் வந்து தெரிவிச்சிருந்தோம். ஆனால் முஸ்லீம் லீக் கட்சி வந்து அதற்கு துவக்கம் முதலே உடன்படவில்லை. அவர்கள் அழைத்து பேசுகிற அந்த அழைப்புக்கே அவங்க வந்து இடம் கொடுக்கல. அவங்கள சந்திக்கிறதுக்கே, உலமா சபையை சந்திப்பதற்கே முஸ்லீம் லீக் தயாராக இல்லை, இடம் கொடுக்கவில்லை. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர்களும் நாங்களும் சென்றிருந்தோம். அவர்களோடு உட்கார்ந்து பேசினோம். அவர்கள் திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களை சந்திப்பதற்கு முயற்சி எடுத்தார்கள். ஆனால் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை என்பது உண்மை. அந்த முயற்சிகளுக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து உறுதுணையாக இல்லை, அதற்கு ஆதரவு கொடுக்கல. அவங்களோடு உட்கார்ந்து பேசுறதுக்கு கூட இவர்கள் வந்து என்ன செய்யலை, முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர்கள் வந்து இடம் கொடுக்கல. முஸ்லீம் லீக் இப்போ மட்டும் இல்லை, இந்த மாதிரியான சமுதாய ஒற்றுமையை பேசுகிறோம்னு சொல்கிறேன் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், முஸ்லீம் லீக் எந்த காலகட்டத்திலும் முஸ்லீம்கள் அமைப்புகள் இஸ்லாமிய கட்சிகளுடைய ஒற்றுமைக்கு வந்து எப்போவுமே அவங்க வந்து உறுதுணையாக இருந்ததில்லை. 24 இஸ்லாமிய அமைப்புகளுடைய கூட்டமைப்புல வந்து முஸ்லீம் லீக் இடம்பெறலை. நாங்கள் வரமாட்டோம்னு அறிவித்து எந்த கூட்டமைப்பு கூட்டத்திலையும் அவங்க பங்கேற்பதில்லை. 2012 திமுக தலைமையில் வந்து முஸ்லீம் கட்சிகளுக்கு வந்து முஸ்லீம் லீக் உட்பட முஸ்லீம் கட்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் அவர்களை எல்லாம் தனிமைப்படுத்திய போது எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து உள்ளாட்சி மன்ற தேர்தலை சந்திப்பது என்று சொல்லி அப்போது ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது. அந்த முயற்சியில் சென்னை மாநகராட்சியில் வந்து SDPI கட்சியினுடைய வேட்பாளராக கூட்டமைப்பின் சார்பாக அன்றைக்கு அமீர் ஹம்சா அவர்கள் நிறுத்தப்பட்டார். அப்போது எடுக்கப்பட்ட அந்த முன்முயற்சியில், ஒற்றுமைக்கான முயற்சியிலும் அன்றைக்கு புறக்கணித்தது வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்பதை தெரியணுங்கிறதுக்காக வேண்டி சொல்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் உட்கார்ந்துட்டு ஒற்றுமை ஒற்றுமைன்னு பேசிகிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக்கினுடைய தலைமையிலிருந்து தான் அந்த பதிவுகள் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்குது. திமுகவினுடைய அனுதாபிகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த செய்திகளை பேசி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு செய்தி தெரிய வேண்டும் என்பதற்காக பொதுவாகவே நம்ம இன்னொரு கட்சிகளை விமர்சனம் செய்வது SDPI கட்சியினுடைய தலைமை என்றைக்கும் செய்வதில்லை. சில செய்திகள் தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
உங்கள் கூட்டணியில் வேறு எதுவும் கட்சிகள் இணைய வாய்ப்பு உள்ளதா?
முக்கியமான அரசியல் கட்சிகள் பலதும் பல கூட்டணிகளில் இடம்பெற்றுவிட்ட நிலையில் சில கட்சிகள் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சில கட்சிகள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
அமமுக கூட்டணியில் உங்களுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. டிடிவி தினகரனிடம் SDPI எத்தனை தொகுதிகளை கேட்டது?
SDPI கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஒரு சீட்டை பெறுவதா என்பது இப்போது பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு செய்தி. ஏன் 2 சீட்டில் போட்டியிடவில்லை? ஏன் 3 சீட்டு கேட்கவில்லை? ஏன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சீட்டு மட்டும்தான் கொடுத்ததா? திமுகவை செய்கிற அதே தவறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செய்கிறதா என்கிற கேள்விகளெல்லாம் ஆங்காங்கே சமூக வலைதளங்களில் எழுப்பப்படுகிறது. நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நடைபெறுவது நாடாளுமன்ற தேர்தல்.
இந்த தேர்தலில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் செலவழிக்க திட்டமிட்டிருக்கிற தொகை என்பது ஒரு கூட்டணியில் 50 கோடி செலவழிக்கப் போகிறார்கள் என்கிற செய்தி வருகிறது. இன்னொரு கூட்டணியில் 100 கோடி ரூபாய் செலவு செய்ய போகிறார்கள் ஒரு தொகுதிக்கு என்று செய்திகள் எல்லாம் வருகிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், SDPI கட்சியாக இருக்கட்டும், இவ்வளவு பெரிய திமுக தலைமையிலான கூட்டணி முடிவு செய்திருக்கிற 50 கோடி ரூபாயையோ அல்லது அதிமுக செலவு செய்ய திட்டமிட்டிருக்கிற 100 கோடி ரூபாயையோ செலவு செய்கிற நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ SDPI கட்சியோ இல்லை என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த கூட்டணிகளை 100 கோடி ரூபாய் செலவு செய்கிற கூட்டணியை, 50 கோடி ரூபாய் செலவு செய்கிற கூட்டணியை எதிர்த்து நின்று களமாட வேண்டும் என்று சொன்னால் பெரிய அளவில் அதற்கான பொருளாதார பலமும் நமக்கு தேவைப்படுகிறது. SDPI கட்சி பொருளாதார பலமுள்ள கட்சி அல்ல, கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் காசு வாங்குகிற கட்சி அல்ல, கார்ப்பரேட் நிறுவனங்களையும் பண முதலைகளையும் எதிர்த்து நின்று போராடுகிற அரசியல் கட்சி SDPI கட்சி. எனவே இவற்றை எல்லாம் கருத்தில் கொண்டு கூட்டணிங்கிறது வெறும் சீட்டினுடைய எண்ணிக்கை மாத்திரமல்ல, நாம் வலிமையாக நின்று களத்தில் நின்று வெற்றி பெறுகிற போட்டியாக இந்த போட்டியை மாற்ற வேண்டும். SDPI கட்சி அறிவிக்கிற வேட்பாளரும் SDPI கட்சியும் வெற்றி பெறுகிற ஒரு சக்தியாக இந்த தேர்தலில் இன்ஷா அல்லாஹ் அமையும் இருக்கும். எனவே அதற்கு தகுந்தாற் போல நமது வலிமையை ஒன்று சேர்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு SDPI கட்சி ஒரு தொகுதியில் போட்டியிட்டால் போதும் என்று நாங்கள் தீர்மானித்தோம். 3 தொகுதிகளில் பேசணும். ஆனால் அதற்கு பிறகு யதார்த்தம், நிதர்சனம், களச்சூழல் இவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து புரிந்து கொண்டு ஒரு தொகுதியில் நின்றால் போதும், அதை வலிமையாக எதிர்கொள்வோம், அந்த தொகுதியில் இறைவன் நாடினால் வெற்றி பெறுவோம் என்கிற நிலையில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதற்கு SDPI கட்சி தீர்மானித்திருக்கிறது. 3 தொகுதியில் போட்டியிருக்கலாம், 4 தொகுதியில் போட்டியிடலாம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் அதற்கான பொருளாதாரத்தையும் சேர்த்து தந்தால் நிச்சயமாக நாங்கள் பரிசீலிச்சிருப்போம். வரக்கூடிய காலகட்டங்களில் அப்படி யாராவது SDPI கட்சிக்கு பொருளாதாரத்தை தரக்கூடியவர்கள் முன்கூட்டியே சொன்னீங்கன்னு சொன்னால் ஒரு தொகுதியெல்லாம் நாங்கள் கேட்காம 3 தொகுதியில் வலிமையாக நின்று போராடுவோம், 2 தொகுதியையாவது கேட்டு பெறுவோம் என்பதை மிகுந்த அடக்கத்தோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எந்தெந்த தொகுதிகளை SDPI கேட்டுள்ளது?
SDPI கட்சியை பொறுத்தவரை ஒரு தொகுதியை இந்த கூட்டணியில் நாங்கள் பெற்றிருக்கிறோம். எந்த தொகுதியில் போட்டியிடுவது என்பதை பற்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையோடு நாங்கள் பேசி வருகிறோம். நாங்கள் விரும்பி கேட்டது என்பது திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியை விரும்பி கேட்டிருக்கிறோம். ஆனால் அதுங்கு அதற்கான சூழல் இல்லை என்று அதற்கான காரணங்களை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதாக இருந்தால் அவர்கள் அதை தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அங்கு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வலிமையான ஆதரவு இருக்கிறது. SDPI கட்சிக்கும் நல்ல வலிமையான அடித்தளம் இருக்கிறது. ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தொகுதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் எல்லாம் நாங்கள் அங்கே களமாடி இருக்கிறோம், வாக்குகளை பெற்றிருக்கிறோம். நல்ல அறிமுகம் இருக்கிறது SDPI கட்சிக்கு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில். இன்னொன்று, நாங்கள் வந்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியையும் பேசியிருக்கிறோம். இதில் வந்து இப்போ நாங்கள் வந்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுவதில்லை, அதை வாங்க வேண்டாம் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அங்கே முஸ்லீம் லீக் கட்சி வந்து தனது வேட்பாளரை அங்கே களமிறக்கவிருக்கிறது என்கிற செய்தி முன்கூட்டியே சொல்லப்பட்ட காரணத்தினால் அதற்கு நாங்கள் வழிவிட்டு அந்த தொகுதியை நம்ம போட்டியிட வேண்டாம், அது அல்லாத தொகுதி என்கிற நிலையில் இப்போது தொகுதியை பேசி வருகிறோம். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் SDPI கட்சிக்கு வந்து நல்ல வலிமையான ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பினும் கூட இந்த காரணத்தை பரிசீலிக்க வேண்டிய ஒரு காரணமாக கருதி இந்த தேர்தலில் மிக முக்கியமாக பரிசீலிக்க வேண்டிய ஒரு விஷயமாக பாரதிய ஜனதா அங்கே வெற்றி பெறுவதற்கு அந்த தொகுதியில் வாய்ப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு அந்த தொகுதியில் மாத்திரம் இப்போ வந்து நம்ம போட்டியிட வேண்டாம் என்கிற அந்த தொகுதியை வேண்டாம் என்று அவர்களிடத்தில் நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். வேறு தொகுதிகளை பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம். வேறு எந்த தொகுதி என்பதை விரைவில் நாங்கள் அறிவிக்கவிருக்கிறோம்.
தேர்தல் மேகம் சூழ்ந்துள்ள இந்த தருணத்தில் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களது கேள்விகளுக்கு அழகிய பதில்களை அளித்ததற்கு நன்றி.
TN voice நேயர்களோடு பகிர்ந்து கொள்கிற வாய்ப்பை அளித்த TN வாய்ஸினுடைய நிர்வாகத்திற்கும் இந்த செய்திகளை இதுவரை பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த நேயர்கள் அனைவர்களுக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களும்.